கரூர்ல நடந்த சோக சம்பவத்தினுடைய பொறுப்பை யார் ஏற்பது? விஜய் 3 நாள் கழித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்.
CM Sir, உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன்.
இந்த வீடியோல விஜய் பேசியதை எப்படி நாம் அணுகுவது? விஜய் குறித்து பத்திரிகையாளர் மணி வைத்திருக்கிற விமர்சனங்களை அலசுவோம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
விஜயை பொறுத்த வரைக்கும் கரூர்ல அவரு வழக்கம் போல ஒரு விஜய் ரேலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரணியை நடத்தினாரு. இந்த பொதுக்கூட்டம் பேரணியை பொறுத்த வரைக்கும் நாம் ஏற்கனவே பேசியிருந்ததுதான். கடந்த காலங்களில் எம்ஜிஆர் இருந்து ஜெயலலிதா இருந்து கேப்டன் விஜயகாந்த் வரைக்கும் பல பேர் இப்படியான பணிகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அரசியல் தலைவர்களாக கலைஞராகட்டும், அண்ணாவாகட்டும், எவ்வளவு பேர், பெரியாராகட்டும், எவ்வளவு பேர் கூட்டங்களை போயிட்டு மக்களை சந்திச்சு பேசுறது அப்படிங்கிறது காலம் காலமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம சொல்றோம், எல்லா இடங்களிலுமே நடந்து கொண்டிருக்கிற ஒன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒன்றா அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனா இது போன்ற அரசியலில் கூட்ட நெரிசலில் ஏற்படுகிற இந்த துயரம், சாவு துயரம் அப்படிங்கிறது இது ரொம்ப ரேரான ஒரு விஷயம், அரிதான ஒரு விஷயம். பொதுவாகவே தலைவர்கள் அதுல ஓரளவுக்கு எச்சரிக்கையோடு இருப்பாங்க, எந்த பாதுகாப்பான இடத்துல நின்று பேசுறது அப்படிங்கிறதுல எச்சரிக்கையா இருப்பாங்க அப்படின்னு ஒரு சாரார் பேசுறாங்க. இன்னொரு சாரார் இந்த விஷயத்தை தாண்டி சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துல காவல்துறை கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அதற்கு ஆளும் அரசு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை இப்படி வைக்கிறாங்க. இப்படி இருந்த இரண்டு விதமான கருத்துக்கள் இருந்துகிட்டு இருந்த ஒரு சமயத்துலதான் விஜய் அவர்கள் இந்த சம்பவத்தை பத்தி அவர் வாயை திறக்கல, மௌனம் கலைக்கல. கரூர்ல இருந்து உயிரிழப்புகள் இருந்துகிட்டு இருக்கிற இந்த சமயத்துல கரூர்ல இருந்து வெளியே புறப்பட்டாரு விஜய். அதை பத்தி எந்த ஒரு கருத்தையுமே அவர் தரப்புல இருந்து சொல்லல. அவருடைய சகாக்கள் தான் பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பாக புசி ஆனந்தோ இல்ல வந்து புட்சட்னி ராஜ்மோகனோ யாருமே வந்து சம்பவ இடத்துக்கு வரல, இவங்கெல்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில 3 நாள் கழித்து விஜய் அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராகிய விஜய் தன்னுடைய இந்த மக்களை சந்திக்கக்கூடிய இந்த பேரணியை உங்கள் விஜய் நான் உங்க இடத்துக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை இட்டு எல்லா மக்களையுமே நேரடியாக அவங்கவுங்க பகுதியிலே அரியலூர், திருச்சி, நாமக்கல், கரூர் அப்படின்னு சொல்லிட்டு போய் விசிட் பண்ற இந்த ஒரு வழக்கமான ஒரு நிகழ்வை வச்சிருந்தாரு. அப்படி சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த கரூருக்கு அவருடைய விசிட் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது திட்டமிடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டதிலே வந்து சிக்கல்கள் இருக்கிறதாக எல்லாருமே பேசிட்டாங்க, நம்ம பார்த்திருப்போம். அப்புறம் அந்த சம்பவங்கள் எப்படி நடந்தது அப்படிங்கிறத கூட எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அதை பற்றிய அவதூறான கருத்துக்களை பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஏன்னா இதற்கு அருணா ஜெகதீசன் அப்படிங்கிற ஒரு விசாரணை ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில பேசின தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கூட அவர் இது குறித்து கருத்து தெரிவிக்கும் பொழுது, இரவு 1 மணி அளவுல இது குறித்து நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப வேதனையா இருந்தது. உடனடியாக கரூருக்கு புறப்பட்டு வந்த உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து செந்தில் பாலாஜியை, அன்பில் மகேஷை விரைந்து போக சொல்லி அங்கு தேவையான நடவடிக்கைகளை நான் எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு இதை முக்கியமாக அணுக வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது அப்படிங்கிறத மு.க. ஸ்டாலின் தெரிவிச்சிருந்தாரு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் விஜய் என்ன பேச போறார், என்ன இதை பத்தி சொல்ல போறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருந்தது. இவருக்காக தானே இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிச்சு, இவருக்காக தானே இவ்வளவு பெரிய மக்கள் வந்து இவரை பார்க்கணுங்கிற கிரேஸ்ல தானே வந்தாங்க. ஏற்கனவே ரசிக மோகத்தினால இவ்வளவு மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கூடுகை நடக்கிற ஒரு இடத்துல வந்து இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்து இப்படி உயிரை பலி கொடுத்திருக்கிறாங்க, உறவினர்களை இழந்திருக்கிறாங்க, உற்றார்களை இழந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் பொழுது விஜய் அது குறித்து மனமே திறக்கலையே, வாயை திறக்கலையே அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அவர் மேல இருந்துகிட்டு தான் இருந்தது. எப்போது லெட்டர் பேடு மூலமாக வெளியிடுகிற அறிக்கை வெளியிடுகிற விஜய் இந்த முறை காணொலி வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே விஜய் பொறுத்த வரைக்கும் இந்த பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் அறிவித்திருந்தாரு. அது போன்று வந்து ஒவ்வொரு நபருக்குமே சிகிச்சை உதவிக்காக தலா 2 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இதே போன்று தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருந்தது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட அறிவிச்சிருந்தது. நிர்மலா சீதாராமன் கூட ஸ்பாட்டுக்கு போயிட்டு மக்களை சந்திச்சு மோடியினுடைய ரெப்ரசன்டேட்டிவா அவங்க போயிட்டு, அதாவது பாஜகவுடைய பிரதிநிதியாகவும் தேசிய அளவுல ஆளுங்கட்சியுடைய பிரதிநிதியாகவும் ஒன்று போய் சேர்ந்து சந்திச்சு மக்கள்கிட்ட கருத்து கேட்டாங்க. அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நான் ஒவ்வொரு தனிநபர் அரசியல்வாதியும் என்ன செஞ்சாங்க அவங்கள பத்தின உங்களுடைய கருத்தை நான் கேட்கல, உங்களுக்கு என்ன பாதிப்புகள் நடந்தது அதை மட்டுமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் நிர்மலா சீதாராமன் அந்த சந்திப்பை நிகழ்த்தி இருந்தாங்க. இப்படியாக எல்லாருமே இந்த நிகழ்வுல கேட்டு அறிந்து கொண்டு வந்துட்டு இருந்த இந்த சமயத்துலதான் ராகுல் காந்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிட்ட இது பற்றி தொலைபேசியில கேட்டறிந்தார் அப்படிங்கிற தகவலை முதல்வர் ஸ்டாலினே வெளியிட்டிருந்தார். அதே போன்று ராகுல் காந்தி விஜயிடமும் இது பற்றி விசாரித்திருக்கிறார். அந்த செய்தியிலும் அடுத்தல வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு சூழல்ல விஜய் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோல விஜய் கொஞ்சம் நேரடியா பல விஷயங்களை ரொம்ப ஷட்டிலா அமைதியான முறையில பேசியிருக்கிறாரு. அது மேலும் இந்த விஷயத்தை மிக ஆழமாக கவனிக்க வைக்கிற விஷயமாக விஜய் பேச்சு வந்து இருந்திருக்கு. குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சம்பவம் அப்படிங்கிறது வருந்தத்தக்க ஒன்றுதான். நான் இது போன்ற ஒரு விஷயத்தை நான் சந்திச்சதே இல்லை, என்னுடைய வாழ்நாள்ல இது போன்ற ஒரு சினாரியோவை சந்திச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா பேசும்பொழுது, என்னுடைய தாய் இறந்த பொழுது நான் இது ஒரு அழுத, ஆனா அதன் பிறகு இப்படிதான் இப்படி ஒரு சம்பவத்தை வந்து நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போன்றுதான் விஜயும் சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற ஒரு சூழ்நிலையை என் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லை, புதுசா இருந்தது, இது முதன்முறையா இருந்தது, எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம். இது இனியும் வந்து பாதுகாப்பான இடங்களை தான் நாங்க கேட்போம், இந்த துயரமான சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. எனக்கே மிக வருத்தம் தான். நான் எப்படி அந்த ஊரை விட்டு வெளியேறுவேன்? இருந்தும் பாதுகாப்பு காரணங்களால கரூர்ல இருந்து ஒரு கட்டாய சூழலால வெளியேற வேண்டிய அவசியமாகிவிட்டது அப்படிங்கிற கருத்துக்களை தான் வெளியிட்ட விஜய் விரைவிலே மக்களை சந்திப்பேன், அந்த இடத்துக்கு போய் பார்ப்பேன், பாதிக்கப்பட்ட மக்கள் நேரில் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு, அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிறாரு, உறுதி அளித்திருக்கிறாரு. இதற்கு இடையே அவர் இன்னொரு கருத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார் இந்த காணொலியில. என் மீது இருக்கிற கோபத்திலேயே, என் மீது இருக்கிற பழிவாங்கும் நடவடிக்கைகள் எதுவும் இருந்தா என் மீது காட்டுங்க, நான் ஒண்ணு வீட்டுல இருப்பேன் இல்ல அலுவலகத்துல இருப்பேன், அப்படி இருக்கும்போது என்னுடைய மக்களை இது போன்ற சீண்டாதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை விஜய் ஆணித்தரமாக முன் வச்சிருக்கிறார். சிஎம் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு, CM Sir அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு இப்படியான ஒரு பேச்சை வந்து விஜய் வந்து முன் வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு அளவுல விஜய் பேசியிருக்கிற இந்த ஒரு காணொலி அப்படிங்கிறது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. இன்னொரு பக்கம் விஜய் அரசியல் ரீதியாக அவருடைய கொள்கை, கருத்து, கோட்பாடு இது வந்து கூர்மையடைந்து அவர் மேலெழும்பி வராரா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதையும் தாண்டி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, பொதுமக்கள் விஜய் மேல வந்து பெரிய தவறு இல்லை, விஜய்க்கு வந்து எதுவும் புரியல, அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை, ஆனா இது போன்ற இடத்துல கரூர்ல இப்படி ஒரு இடத்துல வந்து இது வைக்கலாமா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு ஆலோசனையை மற்றவர்கள் கொடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் பொதுமக்கள்கிட்ட இருந்தது. இருப்பினும் அந்த கரூர்ல சம்பவங்கள்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணை வந்து விசாரிச்சுட்டு இருக்குது. இந்த ஒரு நிலையில விஜய் இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. இதற்கிடையில ஜேர்னலிஸ்ட் மணி என்கிற பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விஜய் அப்படிங்கிறவரு அவர் வந்து எல்லா ஊர்லயும் பேரணி நடத்தி இது போன்ற பேசக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுல செய்யறாரு இல்லையா, அப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம எப்படி ஆங்கிலத்துல சொல்லணும்னா, ஒரு disaster is waiting to coming அப்படின்னு, ஒரு மிகப்பெரிய பேரிடர் வருவதற்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பத்திரிகையாளர் மணி வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதாவது இந்த விஜய் 7 மணி நேரம் தாமதமாக வந்ததுதான் இதுக்கு முழு முதற் காரணம், இதுக்கு முதல் குற்றவாளி விஜய் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஜேர்னலிஸ்ட் மணி வந்து பதிவு செய்கிறாரு. தொடர்ந்து வந்து இதற்கு அரசு தரப்பு குறை சொல்றதோ, காவல்துறை குறை சொல்றதோ, முதல்வரை குறை சொல்றதோ அப்படிங்கிறது ஒரு புரிதல் இல்லாம தாவேக்காரங்க அதை செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகத்தினரை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இது போன்ற இந்த அனுபவம் இல்லை, பக்குவம் இல்லை, இது பற்றின எந்த ஒரு புரிதலுமே இல்லை. அரசியல்ல வந்து ஜெயலலிதாவில இருந்து எவ்வளவு பெரிய எம்ஜிஆர்ல இருந்து எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர்கள் மக்களை போய் சந்திச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இப்படி நடந்ததில்லை. ஆனா இங்க நடந்திருக்குது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான இந்த நாசிஸ்டிகம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதாவது இந்த தாமதமாக ஒரு ஸ்டார் நடிகர் வந்து வரும்பொழுது அதனால வந்து ரொம்ப கிரேஸ் ஆகி மக்கள் கூட்டம் அதிகரிக்கும், அதை தான் வந்து விஜய் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மீது மிகப்பெரிய அளவுல குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு பத்திரிகையாளர் மணி. இந்த நெரிசல் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த இந்த ஜனவரி இந்த வருடத்துடைய ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா கும்பமேளால கிட்டத்தட்ட இதே கவுண்ட் தான் 37 பேர் வந்து ஒரே நேரத்துல மரணம் அடைந்த அந்த ஒரு சோக நிகழ்வு வந்து ஜனவரி மாத இறுதியில நடந்தது. அதே போன்று ஜனவரி மாத அதே இறுதியில தான் திருப்பதியில போயிட்டு தரிசனம் பண்ண போன மக்கள் 6 பேர் வந்து பலியானாங்க, அந்த செய்தியை பார்த்தோம். அதே போன்று பிப்ரவரி மாதம் நினைக்கிறேன் டெல்லியில ஒரு 18 பேர் வந்து கூட்ட நெரிசல்ல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து உயிரிழந்த அந்த சம்பவம் நடந்திருந்தது. அதன் பிறகு அடுத்த சில மாதங்கள்லயே நம்ம IPL cricket போட்டியில வந்து 11 பேர் வந்து பரிதாபமாக பெங்களூர் மைதானத்துல உயிரிழந்த அந்த காட்சிகளையும் பார்த்தோம். இப்படியான இந்த காட்சிகள் எல்லாம் இதனுடைய தொடராக இப்போது கரூரிலும் இந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இடையிலேயே AR Rahman concert ஒன்று வந்திருந்தது. அதுலயும் இது போன்ற ஒரு விஷயங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அதுல இருந்து அடுத்து விஜய் மாநாடாகட்டும் இப்படி எல்லாத்துலயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இதை பத்தி எத்தனை பேர் வருவாங்க எல்லாமே முன்கூட்டியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் காவல்துறை ரொம்ப ஸ்ட்ரிக்டா கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில இப்படி விஜய் கரூர்ல பேசியிருக்கிற இந்த ஒரு விஷயத்திலும் இப்படி சம்பவங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதுல விஜய் அவர்கள் பேசியிருக்கிற இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்குங்க. மேலும் இன்னொரு தருணத்துல விரிவாக வேறொரு விஷயத்தை பற்றி நாம் பேசுவோம். நன்றி.